வணக்கம். இது வரைக்கும் நம்ம நிறைய ஏகப்பட்ட விஷயங்கள், அதாவது இலக்கியங்கள்லேருந்து அலசி அக்குபஞ்சர் மருத்துவம், அக்குபஞ்சர் மருத்துவத்தை இலக்கியங்கள் சங்க இலக்கிய காலங்களில் எப்படி அங்கீகரித்தாங்க, நம்மளுடைய முன்னோர்கள் உடல் சார்ந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே அக்குபஞ்சர் மருத்துவ தத்துவத்தை அடிப்படையாக வச்சு தான் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறத விட, உடலுடைய தத்துவங்கள் எல்லாமே அப்போ இருந்த அந்த சங்க இலக்கிய காலங்களில் உடலோட தத்துவங்கள் இருந்தது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இயற்கை சார்ந்த வாழ்வியல்கள் தான். இயற்கை தத்துவத்தை தான் வந்து அறிவுறுத்தினாங்க முன்னோர்கள். அந்த எல்லா இயற்கை தத்துவங்களுமே அக்குபஞ்சரத்தோடைய தத்துவத்தோட இணைஞ்சிருக்கு. அப்போது இப்போ இங்கேருந்து என்ன சொல்ல வரலாம் அப்படின்னா, இந்த உலகத்தில் எத்தனையோ தொல் மருத்துவங்கள் உருவாகினாலும் எத்தனையோ தொல் மருத்துவங்களை பற்றி நம்ம ஔவையாராக இருக்கட்டும், கணியன் பூங்குன்றனாராக இருக்கட்டும், இல்லை திருவள்ளுவராக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், உலகம் முழுக்கும் ட்ராவல் செஞ்சு உலகம் முழுக்கும் இருக்கிற மருத்துவங்களும் இன்னும் மருந்துகளை பற்றி எல்லாமே தெரிஞ்சிருந்தாலும் இயற்கையோட தத்துவத்தை அடிப்படையாக கொண்டிருக்க மருத்துவமாக அக்குபஞ்சர் தத்துவம் தான் இருக்கிறதா சொல்கிறாங்க. வேறு எந்த மருத்துவத்தை பற்றி அவங்க சொல்லலை. எத்தனையோ மருத்துவங்கள் பற்றி அவங்க அறிஞ்சிருக்கலாம், அந்த மருத்துவத்தை பற்றியான எந்த விதமான குறிப்புகளும் எதையும் இல்லை. அக்குபஞ்சர் சொல்கிற பஞ்சபூத தத்துவங்கள், இதே சித்த மருத்துவமும் பஞ்சபூத தத்துவத்தோட அடிப்படை தான். அதோட அடிப்படை தான் வாதம், பித்தம், கபம். ஆனாலும் வெளிப்படையாக அக்குபஞ்சர் மருத்துவ ரொம்ப வெளிப்படையாக நேரடியாக அக்குபஞ்சர் தத்துவத்தை வந்து அவங்க எந்த சித்த மருத்துவர்களும் நேரடியாக சொல்லலை, அதோடைய மறைமுகமாக தான் சொன்னாங்க. அதே சமயத்தில் சித்த மருத்துவரை பற்றி பேசுகிற எல்லா சித்த மருத்துவர்கள் சரி, இல்லை திருவள்ளுவரோ இல்லை ஔவையாரோ இந்த மாதிரியான சங்க இலக்கியவாதிகளும் சரி, சித்த மருத்துவத்துடைய எந்த கான்செப்டும் அவங்க முன்மொழியவே இல்லை. வாதம் பற்றியோ பித்தம் பற்றியோ கபம் பற்றியோ அவங்க சொல்லவே இல்லை. எல்லாமே இயற்கையான வாழ்வியல், தன்னை தானே உடல் சரி செய்து கொள்ளக்கூடிய தன்மை இந்த உடலுக்குள்ளே இருக்கு ஒன்று. ரெண்டாவது பசிதான் அடிப்படை, பசிச்சு சாப்பிடும்பொழுது நோய் வராது அப்படின்னு சொல்கிற ஒன்று. ரெண்டாவது இந்த பிரபஞ்சமும் சரி இந்த உடலும் சரி பஞ்சபூதங்களால் ஆனது. இந்த மாதிரியான இந்த மூன்று விஷயங்களை தான் இந்த சங்க இலக்கிய காலங்களில் இருந்த புலவர்கள், அறிஞர்கள், டிராவலர்ஸ், உலக அளவில் சுற்றி வந்த டிராவலர்ஸ் இதை பற்றி தான் சொல்லி தங்களுடைய பாடல்கள் வழியாக அறிவுறுத்திருக்காங்க. அப்போ இந்த எல்லா தத்துவங்களையும் எந்த மருத்துவம் அடிப்படையாக கொண்டிருக்கு, இதை அடிப்படையாக வச்சு சிகிச்சை முறையை கொண்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்குபஞ்சர் மருத்துவம் மட்டும்தான். வேறு எந்த மருத்துவமும் இந்த மூன்று விஷயங்கள், இயற்கை வாழ்வியல் உடைய முதல் விஷயமான பசியை பற்றியோ, பஞ்சபூதங்களை அடிப்படையாக வச்சோ, இன்னும் நிறைய அதாவது இயற்கை சார்ந்த வாழ்வு, உடலுடைய இயக்கம் பற்றியோ சொன்ன இந்த மூணு விஷயங்களையும் எந்த மருத்துவம் வந்து சொல்லியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்குபஞ்சர் மருத்துவம் தான் ரொம்ப முழுமையாக சொல்லியிருக்கு.
ஸோ இந்த தத்துவங்களை தான் வந்து நம்ம முன்னோர்கள் முன்மொழிஞ்சிருக்காங்க. இதை பற்றி தான் நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்தோம். என்ன லாஸ்ட்டாக இருந்த என்ன தத்துவம் பார்த்தோம்னா, ஔவையாருடைய கற்றது கைமண் அளவு கல்லாதது உலக அளவுன்னு பார்த்தோம். அதே சமயத்தில் நம்ம முன்னோர்கள் யாருமே வந்து ஒவ்வொரு தனியான ஒரு துறை, அதாவது புலவர்கள்லாம் எழுதுறது மட்டும்தான், பாட்டு எழுதுறது, இலக்கியம் பற்றி எழுதுறது மட்டும்தான் அவங்க செய்வோம் அப்படிங்கிற மாதிரியான தனித்தனியாக எதுவுமே பிரிச்சுக்கல. அதே மாதிரியான ஒரு தனி இனமும் கிடையாது. எல்லா விஷயத்துலையுமே தேர்ந்தவங்களாக தான் இருந்தாங்க. ஏன் ஒரு மாணவர்கள் குருகுலத்தை போய் படித்தாங்க அப்படின்றது ஒரு உண்மை தானே. குருகுலம் அப்படின்னாலே ஒரு வித ஒவ்வாமையை தான் நம்ம பார்க்குறோம். கல்வி அப்படின்னு கற்றுக் கொடுக்குற இடமா பாருங்க. சாதி பிரிவினைகள் என்றைக்கு வந்ததோ அன்னிலிருந்து தான் எல்லா விஷயத்தையுமே அதன் வழியாக பார்த்து தாழ்த்தப்பட்ட மக்கள் வந்து குருகுலத்தை ஒதுக்குறதும், உயர்ந்த சாதியினர் வந்து தாழ்ந்த மக்களுடைய எல்லா விஷயங்களையும் அந்த ஜாதி அடிப்படையில் பார்க்குறதுமான ஒரு பிரிவினைகள் ஏற்பட்டது. எல்லா விஷயத்துலையும் இருக்கிற நன்மைகளை மட்டும் நம்ம பார்க்கணும், புரியுதுங்களா? இப்போது குருகுலம் அப்படின்ற இடத்துல கூட நீங்கள் அவங்க அதோடைய கல்வி முறைகள் என்னவா இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே ஒரு மாணவன்னா மருத்துவம் தெரிஞ்சிருக்கணும், கலை தெரிஞ்சிருக்கணும், போர்க்கலை தெரிஞ்சிருக்கணும், தற்காப்பு கலை தெரிஞ்சிருக்கணும், சமையல் தெரிஞ்சிருக்கணும், எல்லா விஷயங்களுமே தெரிஞ்சிருக்க. மரம் வெட்டுறதுலேருந்து முதற்கொண்டு அரசு ஆள்றது வரைக்குமான எல்லா விஷயத்தையுமே தான் வந்து குருகுலத்தை சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போது கல்வி, அப்போது நம்ம முன்னோர்களுடைய சங்க காலத்துடைய கல்வி முறை எப்படி இருந்திருக்கு அப்படின்னா, பல்துறைகள், எல்லா துறையிலையுமே ஒரு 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 தனி மனிதன் எல்லா துறையுமே கற்றுக்கணும், எல்லா துறையும் தெரிஞ்சு வச்சிருக்கணும். அதில் அவனுக்கு எதில் ஆர்வம் இருக்கோ அதில் அவன் வந்து அவனுடைய வாழ்வியலை நோக்கி போவான். இப்போ அரசாட்சியும் ஒரு அடிப்படை சொல்லிக் கொடுப்பாங்க, அரசனாக இருக்கிறவன் அதை நோக்கி பயணிப்பான். வேதங்களும் சொல்லி தருவாங்க. வேதங்கள் ஓதுறவங்க அதை வந்து தன்னுடைய வாழ்வியல் ஆதாரமாக பயன்படுத்துவாங்க. ஸோ அதே மாதிரி மருத்துவம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனால் அதை அடுத்தடுத்த நிலைகள், மருத்துவத்தோடைய அடுத்தடுத்த நிலைகளை டிராவல் செய்யணும்னு ஆசைப்படுறவங்க அந்த மருத்துவத்தோடைய ஆழ்ந்த இதுக்கு போனவங்க தான் சித்தர்கள். புரியுதுங்களா? அப்போ சித்தர்கள் அனைவரும் குருகுலமாக இருக்கட்டும், இல்லை எங்கே கல்வி கற்றிருந்தாங்களோ எல்லா விதமான துறைகளையும் சேர்ந்த ஒரு கலவையான கல்வியை தான் படிச்சுட்டு இருந்தாங்க. அதில் அவங்களுடைய தேடலும் ஆர்வமும் மருத்துவத்துறையையும் இயற்கையையும் நோக்கி போனதுனால அந்த சித்தர்கள் அப்படிங்கிறவங்க வந்து இனமாக தனியான ஒரு குழுவாக பிரிச்சுட்டாங்க பிற்காலத்தில். அவங்க அந்த ஆர்வத்தில் அந்த தேடலை நோக்கி போனாங்க. அவங்களுக்கு பிற துறைகளும் தெரிஞ்சிருக்கு, கற்றலும் தெரிஞ்சிருக்கு, கலைகளும் தெரிஞ்சிருக்கு, ஆட்சி முறைமையும் தெரிஞ்சிருக்கு, எல்லா விதமான போர்க்கலையும் அவங்களுக்கு தெரியும். ஸோ எல்லாமே ஏன் நம்ம சமீபமாக போதி தர்மரை பற்றி ஒரே பரவலாக பேசிகிட்டு இருந்தாங்களே, ரொம்ப பரபரப்பாக இருந்தது. அவர் ஒரு அரசர் ஒரு பக்கம் கருத்து சொன்னாங்க, ஒரு பக்கம் மருத்துவர்னு சொன்னாங்க. இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்லியிருக்காங்க அவரை பற்றி. பல விஷயங்கள் செவி வழியாக ட்ராவல் செஞ்சு வந்திருக்கு. ஆமாம், அப்போது என்ன விஷயம் அப்படின்னா, போதி தர்மர் அவர் அரசராக இருந்துட்டு போட்டோம், இல்லை வைத்தியராக இருந்துட்டு போட்டோம், இல்லை பௌத்த சமயத்தை பிரச்சாரம் செய்ய வந்த ஒரு பிரச்சாரகராக கூட இருக்கட்டும், ஆனால் எல்லாமே அவருக்கு தெரிஞ்சிருக்கு. இதானே உண்மை. இந்த விஷயத்தை எடுத்துக்கோங்க. அவர் வந்து சண்டை பயிற்சி கற்றுக் கொடுத்ததா ஏழாவது அறிவு படத்தில் காமிச்சாங்க இல்லையா? அவர் சண்டை கலைகள், போர்க்கலைகள் வந்து கற்றுக் கொடுத்ததா சொல்கிறாங்க. அப்போது அவர் போர்க்கலைகள்லையும் விற்பனராக இருந்திருக்கார். அப்புறம் இன்னொரு இடத்துல என்ன சொல்கிறாங்க, போதி தர்மர் தான் வந்து போதி தர்மர் ஒரு வைத்தியர் அப்படின்னு சொன்னாங்க. நோய் தாக்கம் ஏற்பட்ட பகுதிகளில் அவருடைய வைத்திய முறை ரொம்ப நல்ல பயனுடையதாக இருந்தது. நோயை வந்து ரொம்ப ஈஸியாக வந்து களைஞ்சது. அது போக பல விதமான செடிகள், தாவரங்கள்ல இருந்து அதோடைய மருத்துவ குணங்களை வந்து அவர் ரொம்ப நுட்பமாக வந்து தெரிஞ்சு வச்சிருந்தார் அப்படின்னு சொன்னாங்க. அப்போது அவர் ஒரு வைத்தியரும் கூட. அப்போ வைத்திய கலையும் அவருக்கு தெரிஞ்சிருக்கு இல்லையா? அப்போது அடிப்படையாக ஒரு அரசரும் கூட. அப்போது இதையும் சொல்லியிருக்காங்க, அரசரும் இருந்திருக்கார். அப்போது எல்லா விதமான விஷயங்களையும் துறைகளையும் நம்ம முன்னோர்கள் கற்று வச்சிருந்தாங்க அப்படிங்கிறதா உண்மை. இது எங்கேருந்து ஆரம்பிச்சதுன்னா, மாணவர்களாக இருக்கும் பொழுதே அந்த குருகுல கல்வி அப்படிங்கிறதோ இல்லை தனியாக பிற இனங்கள்ல இருந்தோ இல்லை குருகுலம் அப்படின்னாலே பிராமணர்கள் நினைக்காதீங்க. எல்லா விதமான எல்லா விதமான இனத்தவரும் அங்கே போய் படிச்சிருந்தாங்க. அப்போவே வந்து சாதி மத பேதம் இல்லாத ஒரு இடமா தான் வந்து கல்வி நிலையங்கள், கல்வி சாலைகள் இருந்தது இல்லையா? சத்திரியர்களும் பிராமணர்களும் இன்னும் பலவிதமான இனக்குழுக்களும் வந்து அங்கே படிச்சிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. அதனால தான் எல்லா கலைகளையுமே கற்றுக் கொடுத்தாங்க. அப்போது எல்லா கலைகளையுமே அடிப்படையாக மாணவர்கள் கிட்ட இருந்தே அந்த மாணவ சமூகமாக மாணவருடைய அந்த ஏஜ் இருக்கும் பொழுதே எல்லா விதமான கலைகளையும் எல்லா விதமான வாழ்வியலுக்கு தேவையான ஆதாரங்களையும் குருவாக இருக்கிற ஒரு ஆசிரியர் வந்து கற்றுக் கொடுத்து ஒரு மாணவரை உருவாக்கியிருக்கார், செதுக்கியிருக்கார் அப்படிங்கிறதா உண்மை. அப்போ அங்கேருந்து தான் நம்ம வந்து என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நம்ம எல்லா முன்னோர்களும் பல்துறை வித்தகர்களாக இருந்திருக்காங்க. அப்போ வைத்தியம் அப்படின்றது ஒரு தனி இனக்குழு கிடையாது, ஆசிரியர்ன்ற தனி இனக்குழு கிடையாது. இப்போ அந்த குரு சொல்லிக் கொடுத்தாருன்னா அவருமே எல்லா கலைகளையும் கற்றிருப்பார். அதில் அவருக்கு ரொம்ப பிடித்தமான ஆசிரியர் கலை எடுத்து ஒரு ஆசிரியர் வந்து மருத்துவம் சொல்லிக் கொடுத்துருக்காருன்னா அவருக்கு அந்த வைத்தியத்தோட எல்லா விதமான நூதனங்களும் தெரிஞ்சிருக்குமா இல்லையா? அப்போ தான் சொல்லித்தர முடியும். சொல்லித்தர இடத்துல இருக்கிறாங்கன்னா அப்போ சந்தேகங்களை தீர்க்கக்கூடிய இடத்துல அவர் இருக்கிறார் இல்லையா? அப்போ மாணவர்கள் கிட்ட இருந்து எப்படியான சந்தேகங்கள் வந்திருக்கும் வைத்திய முறைகள்ல. அப்போ வைத்தியத்துல ஒரு தேர்ந்த விற்பனராக தானே இருந்திருப்பாரு. போர்க்கலையை கற்றுக் கொடுத்தார் அப்படின்னா அந்த போர்க்கலையிலையும் அவர் ஒரு சிறந்த விற்பனராக இருந்தால் மட்டும்தான் அதை நுட்பமாக கற்றுத்தர முடியும். சும்மா போகிற போக்கில் எனக்கும் தெரிஞ்சது அப்படின்லாம் அந்த காலத்தை சொல்லித்தர முடியாது இல்லையா? இன்னைக்கு மாதிரி ஆசிரியர்கள் வந்து ஷட்டப் அப்படின்னு சொல்லி வாயை மூட வைக்க முடியாது. அப்போ இருந்த மாணவர்களுடைய மனநிலையும் மனப்பக்குவமும் தைரியமும் துணிச்சலும் கேள்வி கேட்கும் திறனும் சிந்திக்கிற ஆற்றலும் வந்து ரொம்ப உயர்ந்த நிலையில இருந்திருக்கு, மேம்பட்ட நிலையில இருந்திருக்கு. ஸோ அப்படியான மாணவர்களுடைய சந்தேகங்களை வந்து தீர்க்கக்கூடிய ஒரு ஆசிரியராக இருந்திருக்காருன்னா அப்போ அவர் கடத்தின எல்லா விஷயங்கள்லையுமே அவர் வித்தகராக தான் இருந்திருப்பார் இல்லையா? இதன் அடிப்படையான ஒரு விஷயம். ஸோ அப்போது ஒவ்வொரு ஆசிரியர்களும் ஒவ்வொரு குடிமகனும் ஒவ்வொரு ஒரு வைத்தியர்களாக இருந்தால் கூட அவங்களுக்கு எல்லா கலைகளும் தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறதா உண்மை.
இப்படிதான் நம்ம சங்க இலக்கியங்கள் வாதிகள் இருந்தாங்க. அப்போ ஔவையார் அப்படின்னா ஔவையாருடைய ஆத்திச்சூடியையும் ஔவையார் எழுதின வாசகங்களை மட்டுமே படிச்சுட்டு அவர் ஒரு புலவர் அப்படிங்கிற ஒரு அவரை வந்து ஒரு நம்ம பிரித்து பார்க்குறோம். ஒரு புலவர், ஔவையார்னா புலவர். திருவள்ளுவர் திருக்குறள் எழுதியிருக்கார் அப்படின்னா அவர் ஒரு எழுத்தாளர், ரைட்டர், அவ்வளோதான். இல்லை ஞானி அப்படின்ற இடத்த தள்ளி வச்சிரும். ஆனால் திருக்குறள் வழியாக திருவள்ளுவருடைய பன்முகங்களை நம்ம வந்து பார்க்க முடிஞ்சது இல்லையா? அப்போ அவர்கிட்ட எத்தனை விஷயங்கள் அவருக்கு தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிற திருக்குறள் வழியாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். வைத்தியத்திலேருந்து, ஆசிரியர்லேருந்து, அவர் தாம்பத்திய உறவுகள்லேருந்து, ஒரு மனிதனுடைய சாதாரண வாழ்வியல் முறைகளை என்னென்னலாம் கடைபிடிக்கணுன்றது எல்லாமே அவர் எழுதியிருக்கார் அப்படின்னா எல்லா விஷயங்களையுமே அவர் தேர்ந்த ஒரு விற்பனராக இருந்திருக்காரு. உலக அறிவு சும்மா எல்லாத்தையும் கற்றுக்க முடியாது. ஒரு ஆசிரியர் மட்டும் சொல்லிக் கொடுக்கறத வச்சு ஒருத்தர் பெரிய ஆள் ஆகவே முடியாது. அனுபவ கல்வி தான் அடிப்படையான கல்வி. கற்றல் அப்படிங்கிறது அதை வந்து ஒரு பேஸ்மெண்ட் மட்டும்தான். வெறும் பேஸ்மெண்ட்டை போட்டுட்டு நம்ம வாழ்ந்துட முடியுமா? பில்டிங் எழுப்ப வேணாவா? பில்டிங் எழுப்புறதுன்றது என்னது? பேஸ்மெண்ட் போடுறது ஆசிரியரோட வேலை. அந்த பில்டிங்கை எழுப்புறது தான் கற்றுக்கிட்ட மாணவர்கள் தங்களுடைய வாழ்நாள் முழுக்கவுமே தேடலை நோக்கி பயணிக்கும் பொழுது புது புது விதமான விஷயங்களை வந்து அவங்க கற்றுக்கிட்டே வருவாங்க. எப்படி கற்றுக்குவாங்க? அனுபவத்தின் வழியாக, பல ஊர்களை சுற்றி வரதின் வழியாக அவங்க கற்றுக்குவாங்க. சும்மா உட்கார்ந்த இடத்துல இருந்தே எதையும் கற்றுக்க முடியாது. எந்த அளவுக்கு அவங்க டிராவல் பண்ணிக்கிட்டே இருக்காங்களோ பல விஷயங்கள் அவங்களுக்கு திறந்து விடும். வெளிச்சத்தை நோக்கி டிராவல் செய்யும். அப்போது அதிகப்படியான விஷயங்கள் நோக்கி அவங்க பயணிச்சிருக்காங்க அப்படின்னா, தெரிஞ்சு வச்சிருக்காங்க அப்படின்னா அது பயணத்தின் வழியாக தான். அப்படியான பயணத்தின் வழியாக தான் ஔவையாரும் சரி, சங்க இலக்கிய எல்லாருமே, திருவள்ளுவரும் சரி, நிறைய விஷயங்களை தெரிஞ்சிருக்காங்க. அப்போ ஔவையாரும் சரி திருவள்ளுவரும் வெறும் எழுத்தாளர்கள் மட்டும் இல்லை, எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சு வச்சிருந்த ஒரு ஞானிகள். இதை தான் யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படிங்கிற ஒரு வாசகம் வந்து நமக்கு மிக மிக ஆழமான பல கருத்துக்களை வந்து நமக்கு சொல்லுது. பார்ப்போம்.